கர்ப்பப்பை பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது, சுகர் உள்ளவங்களுக்கு நல்லது, கொலஸ்ட்ரால் குறைக்கிறவங்களும் இதை சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே இது நல்லது. பெண்கள் இதை அதிகமாக எடுத்துக்கணும். இதை வாரத்துக்கு 2 முறையாவது இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த சட்னியை அதிகமாக எடுத்துக்கலாம். இதில் வந்து சாப்பாடு போட்டு chutney போட்டு நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வணக்கம். இப்போ நம்ம கொள்ளு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் கொள்ளு, அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், கறிவேப்பிலை, தக்காளி, கொத்தமல்லி, பெருங்காயம், உப்பு, மஞ்சத்தூள், கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கொத்தமல்லி, மிளகாய், பூண்டு, மிளகு. இதெல்லாம் இதுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம இந்த ஒரு குக்கரில் போட்டு கழுவிட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இப்போ கொள்ளு பருப்பை நம்ம தண்ணியில் அலாசி எடுத்தாச்சு. இதுக்கு தேவையான தண்ணியை நம்ம போட்டுக்குவோம். மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். இதுக்கு ஒரு தக்காளி இதுக்கு போட்டுக்குவோம். இப்போ நம்ம குக்கர் அடுப்பில் வச்சு வேக வைக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணி குக்கரை வச்சுக்குவோம். ஆயில் கொஞ்சம் விட்டுக்குவோம். அப்போ சீக்கிரமாக அது வெந்து வரும். இப்போ நம்ம குக்கரை வச்சு மூடிடலாம். 5 விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொள்ளு பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். 5 விசில் விட்டு எடுத்தாச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ கொள்ளு பருப்பு வெந்துருச்சு. இதிலிருந்து கொஞ்சம் தண்ணியை நாம் இதில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா கொள்ளு ரசம் நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த கொள்ளு பருப்பு தண்ணியை எடுத்து இதில் வச்சாச்சு. இதில் நம்ம ரசம் வைக்கலாம். முதல்ல இப்போ கொள்ளு சட்னிக்கு என்னென்ன பண்ணணும்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு வடைச்சட்டியை அடுப்பு மேலே வச்சுக்குவோம். ஆயில் போட்டுக்குவோம். 2 ஸ்பூன் ஆயில் போட்டுக்குவோம். ஆயில் கொஞ்சம் காயிட்டுன்னு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்குவோம். கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டுக்குவோம்.
வரமிளகா போட்டுக்குவோம். பூண்டு போட்டுக்குவோம். ஜீரகம் போட்டுக்குவோம். மிளகு போட்டுக்குவோம். கொத்தமல்லி போட்டுக்குவோம். இதை கலந்து விட்டுக்குவோம். ஆனியன் போட்டுக்குவோம். பாதி ஆனியன் போட்டுக்குவோம். இந்த பாதி ஆனியனை பச்சையாக போட்டு chutney க்கு போட்டு அரைச்சோம்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாதி மட்டும் போட்டுக்கலாம். கறிவேப்பிலை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை 2 போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கலந்து விடலாம். இப்போ வெங்காயம் வணங்கினதையும் இந்த கொள்ளு பருப்பை இதில் நம்ம கொட்டிக்குவோம். கொட்டி கிளறி விடுவோம். இதிலே உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவுக்கு, நமக்கு எவ்வளோ தேவையோ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு கொதி வரட்டுன்னு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டுன்னு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்குவோம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்குவோம். இப்போ பாதி அரை விட்டுருச்சு. இப்போ வந்து மீதி வச்சுருக்கிற அந்த பச்சை வெங்காயத்தை இதோட சேர்த்துக்குவோம். இது வந்து 1ஆ 2ஆ அரைஞ்சால் போதும். ஃபுல்லாக நைஸாக அரையணுங்கிறது இல்லை. 2 சுற்றி சுற்றி எடுத்தால் போதும். இப்போ கொள்ளு சட்னி ரெடி ஆயிடுச்சு.